மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2025ஆம் ஆண்டு குரு பகவான் மிதுன ராசிக்கும் அதிசாரமாக கடக ராசிக்கும் பெயர்ச்சி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புகிறார். 2025 மே 14ஆம் தேதி இரவு 10:36 மணிக்கு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைய இருக்கிறார். குரு சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை விட குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய இடங்கள் மிகச் சிறப்பான பலனை தரக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் 5, 7, 9 ஆகிய இடங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தரக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தில் குரு அமர்ந்து இருந்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில இந்த கிரக பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா, லாட்டரி யோகம் உண்டாகுமா என்பதை பற்றி இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட மிதுனம் ராசி நண்பர்களே, பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலும் தளராமல் சந்தித்து வெற்றி பெறுவீர்கள். பலர் கடினமான முயற்சி செய்து முடிக்கும் காரியங்களை தம் அனுபவ அறிவால் மிக எளிதாக முடித்துவிடும் நீங்கள் பிறக்கப் போகின்ற குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 14ஆம் தேதி அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகமுள்ள குரு பகவானின் 5ஆம் பார்வை துலாம் ராசியிலும், 7ஆம் பார்வை தனுசு ராசியிலும், 9ஆம் பார்வை கும்பம் ராசியிலும் பதிகிறது. இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது உங்கள் ஜென்ம ராசியான மிதுனத்திற்கே வருகிறார். அவரது விசேஷ பார்வைகளான 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே 5, 7, 9ஆம் இடங்களிலேயே பதிகின்றன. இந்த சமயத்தில் யாராவது ஜென்மத்தில் குரு வந்தால் எல்லாமே சங்கடம்தான் என்று சொன்னால் நம்ப வேண்டாம். உங்கள் ராசிநாதனான புதன் குருவின் நட்பு கிரகம். எனவே நட்பு வீட்டுக்கு வரும் குரு நல்லதையே செய்வார். இந்த அடிப்படையில இது உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ப உயர்வுகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அலுவலகத்தில் உங்கள் முயற்சிகளில் முடக்கம் கூடாது. மேலதிகாரிகளுடன் வீண் தர்க்கம் வேண்டாம். உடன் இருப்போர் குறைகளை பெரிதுபடுத்தி பேசுவது கூடாது. பொறுப்புகளை திட்டமிட்டு செய்து முடித்தால் படிப்படியாக பதவி பொறுப்பு உயர்வுகள் வரும். புதிய வேலைக்காக காத்திருப்போர் நேர்வழியில் முயற்சிப்பதே நல்லது.
வீட்டில் விட்டு கொடுத்து போவது முக்கியம். தம்பதியரிடையே மூன்றாம் நபர் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். பெற்றோர் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்கள். இளம் வயதினர் திடீர் முடிவுகளை எடுப்பதை விட குடும்பத்தினருடன் மனமிட்டு பேசுவதே நல்லது. பொது இடங்களில் வீண் ஆடம்பரங்களை தவிருங்கள். அனாவசிய கடன்கள் வாங்க வேண்டாம். செய்யும் தொழில் சீரான வளர்ச்சி பெறும். உங்கள் மீது உண்மையான அக்கறை உள்ளவர்கள் ஆலோசனைகளை அவசியம் கேளுங்கள். வெளிநாட்டு வர்த்தகத்தில் தரத்தில் கவனம் முக்கியம். அரசியலில் இருப்பவர்கள் அகலக்கால் வைப்பது கூடாது. மேலிடத்தின் அனுமதி இல்லாமல் எந்த செயலையும் செய்ய வேண்டாம். பிறருக்காக வக்காலத்து வாங்குவதை தவிருங்கள். அரசு பணிகளில் இருப்பவர்களுக்கு ஏற்றத்தின் அளவுகோல் அதிகரிக்கும். புறம் பேசுவது கேட்பதை தவிருங்கள். யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் நீங்கள் தலையிட வேண்டாம். கலை படைப்பு துறையினருக்கு முயற்சிகள் பலிதமாகும். பலகால கனவுகள் நனவாகும். மாணவர்களுக்கு சீரான உயர்வுகள் கிட்டும். பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனைகளை அவசியம் கேளுங்கள். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படும் காலகட்டம். உடற்பயிற்சி மனப்பயிற்சி செய்வோர்க்கு உடல் நலம் சீராக இருக்கும். இரத்த நாள் அடைப்பு, முதுகு கழிவு உறுப்பு பிரச்சனைகள் வரலாம். வாகன பழுதில் அலட்சியம் கூடாது. துர்க்கை வழிபாடு துளிர்க்கச் செய்யும். நவகிரகங்களில் அங்காரகனை ஆராதிப்பது விசேஷ நன்மை தரும். வெளிநாடு வேலைக்கு காத்திருந்தவர்கள் பயணத்திற்கு தயாராக வேண்டிய காலம். தடைப்பட்ட கல்வி வெற்றி பெற செய்யும். உடல் நலனில் இருந்த பிரச்சனை குணமாகும். நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருந்த வழக்கு சமரசம் ஏற்படும் அல்லது வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். மனக்குழப்பம் தீரும். முக்கியமாக வண்டி வீடு அமையும். வாடகை வீட்டில் வசித்தவர்கள் சொந்த வீடு வாங்கும் அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்துவார். இதுநாள் வரை கடன் தொல்லையில் இருந்தவர்களுக்கு கடனை காணாமல் போகச் செய்து விடுவார் குரு. பண வரவுக்கு பஞ்சமில்லை. அதே போல சுப விரய செலவுகளும் அதிகம் ஏற்படும். அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். குடும்ப நலன் ஒற்றுமை கூடும். முக்கியமான பணிகளின் போது அடுத்தவர்களை நம்பி இருக்காமல் தேவையான ஏற்பாடுகளை நீங்களே செய்து கொள்வது நல்லது. குடும்பத்தினருடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்கு அதிகம் செலவு செய்ய நேரிடும். நீண்டதொரு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். சொத்து பிரச்சனையில் இழுபறி நிலை நீடிக்கலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். காதல் விவகாரங்கள் கைகூடுவதில்லை, கொஞ்சம் ஒத்தி போடவும். ஓயாத அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பழைய வீட்டிலிருந்து புது வீட்டிற்கு செல்ல முடியும். புதிய வண்டி வாகனம் வாங்க வேண்டி வரும். எதிர்பார்த்த காரியம் தடையின்றி முடியும். உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை கூடும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை தவிர்க்கவும். பழைய கடன்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உடல் நலம் நல்லபடியாக குணமாகும். வரவேண்டிய தொகைகள் வந்து சேரும். வழக்கு வெற்றிகள் சாதகமாகும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். எதிர்பாராத வகையில் பண வரவு வரும். அடிக்கடி பயணம் மேற்கொள்ளுவதால் பண விரயம் ஏற்படும். பால்ய நண்பர்களுடன் சிறிய மனஸ்தாபம் வரும். புதிதாக அறிமுகமாகும் நபர்களை நம்பி பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம்.
ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை சேர்த்து பார்க்க வேண்டி வரும். உத்தியோகத்தில் வேலை பளு கூடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளவும். புதிய தொழில் மாற்றம் ஏற்படும். கூட்டு தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. குருவின் பார்வை பலன்கள். குரு பகவானின் பார்வை 5ஆம் இடத்தை பார்ப்பதால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். சொகுசு வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணம் சார்ந்த எண்ணங்கள் சாதகமாக அமையும். உறவினர்களின் வழியில் சுப செய்திகளும் மகிழ்ச்சியான தருணங்களும் ஏற்படும். குரு பகவானின் பார்வை 7ஆம் இடத்தை பார்ப்பதால் எதிராக இருந்தவர்கள் பற்றி புரிதல்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். கால்நடை பணிகளில் ஒருவிதமான ஈர்ப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். உடன் இருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை குறைத்துக் கொள்ளவும். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. குரு பகவானின் பார்வை 9ஆம் இடத்தை பார்ப்பதால் சிந்தனைகளில் சற்று கவனம் வேண்டும். மனத்திற்கு பிடிக்காத சில விஷயங்களை செய்வதற்கான சூழல்கள் உண்டாகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். சமூகம் தொடர்பான பணியில் உயர்வு ஏற்படும். மருத்துவ பொருட்களால் ஆதாயம் அடைவீர்கள். காப்பீட்டு துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மிருக சீரிடம் 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயை நட்சத்திராதிபதியாகவும் புதன் பகவானை ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்களுக்கு குரு நட்பு கிரகம் என்றாலும் மே 14 முதல் ஜென்ம குருவாக சஞ்சரிக்க இருக்கிறார். விரயம் கட்டுப்படும். வருமானம் பல வழியில் வரும். சோதனையை சாதனையாக மாற்றும் சக்தி உண்டாகும். மிருக சீரிடம் 3, 4 ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பார்வைகளின் பலன். குருவின் பார்வைகள் 5, 7, 9 இடங்களுக்கு உண்டாவதால் செல்வாக்கு உயரும். பதவி உயர்வு ஏற்படும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை விலகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். வருமானம் அதிகரிக்கும். வீடு வாகன வகையில் கடன் வாங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். பணவரவால் நெருக்கடி விலகும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். தொழிலில் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழில் தொடங்கவோ தொழிலை விரிவு செய்யவையா கடன் வாங்க வேண்டாம். பணியாளர்களை முடிந்தவரை அனுசரித்துச் செல்வதால் உற்பத்தி அதிகரிக்கும். வருமானம் உயரும். பணியாளர்கள் உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். பணியாளர்களுக்கு உண்டான பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்களுக்கு உடல் பாதிப்பு விலகும். குடும்பம் பணியிடத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையுடன் உண்டான பிரச்சனை முடிவிற்கு வரும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வியில் படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். மேற்படிப்பு முயற்சியில் வெற்றி பெறும். விருப்பப்பட்ட கல்லுவாரி விரும்பிய பாடத்தில் இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை வேலைப்பளு, ஓய்வின்மையால் உடல் பாதிப்பு உண்டாகும். சிலருக்கு பரம்பரை நோய், தொற்று நோய், சுவாச பிரச்சனை, பிபி என ஏதாவது சங்கடம் தோன்றும் என்றாலும் அவற்றிலிருந்து சிகிச்சையால் விடுபடுவீர்கள்.
கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். சொத்து வாகனம் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம்: நரசிம்மரை தினமும் வழிபட்டால் முன்னேற்றம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகுவை நட்சத்திராதிபதியாகவும் புதனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் துணிச்சல் மிக்கவராகவும் நினைப்பதை அடையும் சக்தி மிக்கவராகவும் இருப்பீர்கள். சப்தமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான குரு மே 14 முதல் உங்கள் ராசியில் சஞ்சரித்து செலவை அதிகரிப்பார். விலை உயர்ந்த பொருள் திருடு போக வாய்ப்புண்டு. ஏமாற்றுக்காரர்களின் பேச்சை கேட்டு பணத்தை இழக்க நேரலாம். கையிருப்பு கரையும். சோதனையை சாதனையாக மாற்றுவீர்கள். குருவின் பார்வை ராசிக்கு 5, 7, 9 இடங்களுக்கு உண்டாவதால் கடன் பட்டாவது சொத்து வாங்குவீர்கள். வரவை விட செலவு அதிகரிக்கும். அடுத்தவருக்கு உதவி செய்வதற்காக மற்றவரிடம் கடன் வாங்கி சிக்கலுக்கு ஆளாக நேரும். உடல்நிலை சீராகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். குருவின் பார்வைகளும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். திட்டமிட்டு செயல்பட்டு பொருளாதார வளர்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் நெருக்கடி விலகும். தொழிலில் புதிய முதலீடு, தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டாம். தொழிலில் கூடுதல் அக்கறை தேவை. முடிந்தவரை பணியாளர்களை அனுசரித்தால் வருமானம் உயரும். பணியாளர்களுக்கு பணியிடத்தில் நெருக்கடி ஏற்படும். வேலைப்பளு கூடும். மறைமுகத் தொல்லை ஏற்படும். பதவி உயர்வு தள்ளிப் போகும். சலுகை பறி போகும் என்றாலும் அமைதி காப்பது நல்லது. பெண்களுக்கு குடும்ப பொறுப்பு அதிகரிக்கும். உடல் பாதிப்பால் மருத்துவ செலவு ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகும். பெரியோரின் ஆதரவால் நன்மை காண்பீர்கள். திருமண வயதினருக்கு மாங்கல்யம் ஏறும். கல்வியில் படிப்பு மீது அக்கறை இருக்கும். விரும்பிய கல்லூரி பாடப்பிரிவில் சேர்வதற்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். உடல்நிலை ஒரு நேரம் போல மறுநேரம் இருக்காது. சிலர் இடுப்பு வலி, மூட்டு வலி, பரம்பரை நோய், தொற்று நோய், சுவாச பிரச்சனை, பிரஷர், சுகர் என அவதிப்படுவீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை கூடும் என்றாலும் குடும்ப விவகாரத்தில் மூன்றாவது நபர் தலையிட வேண்டாம். எதிர்பார்த்த பணம் வரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பிள்ளைகள் முன்னேற்றம் காண்பர். அவர்களின் மேற்கல்வி எண்ணம் நிறைவேறும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம்: குரு பகவானுக்கு முல்லை மலர் சாத்தி வழிபட முன்னேற்றம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குருவை நட்சத்திராதிபதியாகவும் புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு மே 14 முதல் ஜென்ம குருவாக சஞ்சரித்து யோகத்தை தரப்போகிறார். நீங்கள் விரும்பிய நிலையை வழங்குவார். 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகள் 5, 7, 9ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் வரவை விட செலவு அதிகரிக்கும். அடுத்தவருக்கு உதவி செய்வதற்காக மற்றவரிடம் கடன் வாங்கி அதன் காரணமாக சிக்கலுக்கு ஆளாக நேரிடும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். பிரிந்தவர் ஒன்று சேர்வர்.
குருவின் சஞ்சார நிலை பார்வைகளும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் சங்கடங்களில் இருந்து விடுவிப்பர். நினைப்பதை நினைத்தபடி செய்து ஆதாயம் பெற வைப்பர். குடும்பத்தில் நெருக்கடி தீரும். தொழிலில் கவனம் செலுத்துவது அவசியம். புதிய முதலீடு, கடன் வாங்குவது இக்காலத்தில் வேண்டாம். அதனால் சங்கடங்களே ஏற்படும். வழக்கமான செயல்களில் கவனம் செலுத்துங்கள். பணியாளர்களுக்கு பணியிடத்தில் நெருக்கடி ஏற்பட்டாலும் உங்கள் திறமையை முதலாளி உணருவார். உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்கும். ஆனால் விரும்பாத இடமாற்றம் ஏற்படும். சலுகை பறிப்போகும். பெண்களுக்கு குருவின் சஞ்சாரம் பார்வைகளால் உங்கள் நிலை உயரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கும். பணியில் எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். பொன் பொருள் சேரும். கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பொது தேர்வு, போட்டித் தேர்வு முடிவுகள் உங்கள் கனவை நனவாக்கும். விரும்பிய கல்லூரி பாடப்பிரிவில் சேர்வீர்கள். வாகன பயணத்தில் கவனம் தேவை. சிலருக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி, தொற்று நோய், சுவாச பிரச்சனை என ஏதாவது சங்கடம் தோன்றும். சிகிச்சையால் குணமடைவீர்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். பிள்ளைகளின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2025ஆம் ஆண்டு குரு பகவான் மிதுன ராசிக்கும் அதிசாரமாக கடக ராசிக்கும் பெயர்ச்சி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புகிறார். 2025 மே 14ஆம் தேதி இரவு 10:36 மணிக்கு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைய இருக்கிறார். குரு சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை விட குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய இடங்கள் மிகச் சிறப்பான பலனை தரக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் 5, 7, 9 ஆகிய இடங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தரக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தில் குரு அமர்ந்து இருந்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில இந்த கிரக பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா, லாட்டரி யோகம் உண்டாகுமா என்பதை பற்றி இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 4ஆம் மற்றும் 7வது வீட்டிற்கும் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியிலிருந்து 10வது வீட்டிற்குள் நுழைகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் பணியிடத்தில் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டும். உங்களுக்கு தெரியாத வேலையை பொறுப்பேற்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த வேலையை கற்றுக்கொண்ட பிறகு முன்னேறுங்கள். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்ற நீங்கள் முன்வர வேண்டும். ஏனெனில் இது உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கான நேரம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே 2, 4, 6ஆம் இடங்களில் பதிகின்றன.
இந்த அடிப்படையில் விட்டுக் கொடுத்தலும் வார்த்தைகளில் நிதானமும் இருந்தால் இது உங்களுக்கு உயர்வுகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். அதே சமயம் பொறுப்புகளில் முழுகவனம் முக்கியம். உங்கள் தனிப்பட்ட பணிகள் எதையும் பிறரை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். மேலதிகாரிகள் ஆதரவு அதிகரிக்கும். சக ஊழியர்களில் எவரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். வீட்டில் நிம்மதி நிலவத் தொடங்கும். அது நிலைக்க உங்க வார்த்தைகளில் நிதானமும் செயல்களில் விட்டுக் கொடுத்தலும் அவசியம். மூன்றாம் நபர் முன்னிலையில் குடும்ப உறுப்பினர்கள்